விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். நீ பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை மாவட்டத்தில் 200 அடி borewell ஆழத்திற்கு 3 HP solar water pump installation பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் மேலூர், அதற்கு அருகாமையில் உள்ள கொடுக்கப்பட்டிங்கிற கிராமத்தில் தான் இதை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். வழக்கம் போல் எங்களுடைய solar water pump இன்ஸ்டலேஷனுக்கான பணியை விவசாய இடத்துல அதிகாலையில் நம்ம தொடங்கிட்டோம். தமிழ்நாடு முழுக்க 1 HPலேருந்து 10 HP வரைக்கான solar water pump இன்ஸ்டலேஷனுக்கான ஒர்க்கை ஒரே நாள் தினத்தில் நம்ம விவசாய இடத்துல அமைச்சு கொடுக்குறோம். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறது solar பேனலாக மவுண்ட் பண்ணுறதுக்கான solar structure ஒர்க்கு தான் இப்போ நம்ம பார்க்குறோம். தரதளத்துலேருந்து 2 அடி சிவில் போக 7 அடி உயரம் கொண்ட GI structure அமைச்சு அதுக்கு மேலே நம்ம solar panel எல்லாமே மவுண்ட் பண்ணுறோம். நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் SS பொல்னட் போட்டு தான் நம்ம ஃபிட் பண்ணி கொடுக்குறோம். வெல்டிங் எதுவுமே நம்ம வைக்கிறது கிடையாது. solar panel பார்த்திங்கன்னா இந்தியாவின் முன்னணி நிறுவனமான வாரி பிராண்டை தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். வாரி பிராண்டோட 405 வாட்ஸ் மோனோபெர்க் பேனல் 8 பேனலாக இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். குறைவான சூரிய வெளிச்சத்துலையுமே நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய இந்த மோனோபெர்க் பேனலுக்கு 25 வருஷம் வாரண்டி நம்ம கொடுக்குறோம். விவசாய முதலீட்டுக்கு பாதுகாக்கும் வகையில் 20 அடி உயரம் கொண்ட GI pipe அமைச்சு அதுக்கு மேலே ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலான இடிதாங்கி போஸ்ட் நம்ம அமைச்சு கொடுக்குறோம். எதனால் இதை நம்ம அமைச்சு கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு மோட்டார் கண்ட்ரோல் பேனலுக்கு சேஃப்டி பர்பஸாக இதை நம்ம பண்ணி கொடுக்குறோம். எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்டர் சண்முகவேல் அவர்களுக்கு இந்த இடத்துல ஒரு EB சர்வீஸை வாங்க முடியாத சூழ்நிலை, அதற்கான சொல்யூஷனாக தான் எங்களுடைய இந்த solar water pump ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம இந்த மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையிலே இந்த கொட்டாம்பட்டி, கீழவளவு, தம்மம்பட்டி, சென்னகரப்பட்டி இது போன்ற கிராமத்தில் எல்லாத்துக்குமே நம்மளுடைய solar water pump ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது எங்களுடைய solar water pump controller. இதுக்கும் நம்ம 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி நம்ம கொடுக்குறோம். எங்களுடைய கண்ட்ரோலரை பார்த்தீங்கன்னா மோட்டாரை வந்து மொபைல் மற்றும் மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய வசதி இருக்குது. மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே கட் ஆஃப் ஆகக்கூடிய வசதி இருக்குது. ட்ரைரன் ப்ரொடக்ஷன் மற்றும் ரிமோட் மானிட்டரிங் சிஸ்டம் இது போன்ற அம்சங்களோட தான் எங்களோட இந்த solar water pump ப்ராஜெக்டை விவசாய இடத்துல நம்ம அமைச்சு கொடுக்குறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க தண்ணி அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா 200 அடி borewell ஆழத்துலேருந்து 3 HP solar water pump installation பண்ணி 1.25 இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். மோட்டார் டெக்னாலஜி பார்த்திங்கன்னா எங்களுடைய PMSM technology கொண்ட 4M Motors தான் நம்ம பயன்படுத்திருக்கோம். எங்களுடைய அந்த 4M மோட்டார்ஸ்க்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறோம். எங்கள் பம்பு பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ்ஆல் ஆனது தான். இந்த இடத்துல நம்ம ஒரு 15 ஸ்டேஜ் பம்பை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் 3 HPக்கு. இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடிய ஃபீட்பேக்கை நம்ம இப்போ கவனிக்கலாம்.
மதுரை மாவட்டம் மேலூர் தாலுக்கா கொடுக்கம்பட்டி போஸ்ட்டு சொத்தக்கிழம்பட்டி ஊர்லேருந்து பேசுகிறோம்.
K solar பற்றி யூடியூப்பில் கான்டாக்ட் பண்ணி நாங்கள் வந்து ரிவ்யூ 10 நாளில் எங்களுக்கு ரிவ்யூ பண்ணிட்டு கொடுத்தோம். நாங்கள் 2 டேஸில் வந்து வேலை பார்த்து தரோன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி கரெக்டாக எக்ஸலண்ட்டாக பண்ணி கொடுத்தாங்க. ஓகே, பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஓகே, வந்தாங்க, வேலையெல்லாம் நல்லா பார்த்தாங்க, நல்லா ரிவ்யூ பண்ணி கொடுத்தாங்க. எங்களுக்கு வேலையெல்லாம் அவுட்ஃபிட்டிங் ஓகே தான்.
இதே போல் உங்களோட விவசாய இடங்கள் வந்து ஒரு இபி சர்வீஸ் வாங்க முடியாத இடங்களாக இருக்கலாம். இல்லை நீங்கள் ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் பண்ணக்கூடிய விவசாய இடங்களாக இருக்கலாம். பூந்தோட்ட சர்வீஸ் அல்லது இபியோட பேமெண்ட் சர்வீஸ் மூலமாக நீங்கள் விவசாயம் பண்ணக்கூடிய இடங்களாக இருக்கலாம். இதுபோல் உள்ள இடங்களுக்கு நம்ம தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் solar water pump அமைச்சு கொடுக்குறோம். தேவைப்படுவோர் வீடியோவில் தெரிந்த எங்களுடைய கேடெக் solar நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.